ஹலோ மக்களே, எல்லோரும் நலமாக இருக்க இறைவன்ட்ட வேண்டிக்கிறேன். நான் உங்கள் அப்துல் ரஷீத். பெரம்பலூரில் ரொம்பவே பிரைமான லொக்கேஷனில் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஹாஃப் கிலோமீட்டரில் கலிஃபா பள்ளி, நூர் பள்ளி, மௌலானா பள்ளி எல்லாமே இதுக்கு ரொம்பவே பக்கம்தாங்க. அதே மாதிரி காளி கோயில், விநாயகர் கோவில், அந்த மாதிரி கோவிலும் நிறைய இருக்குங்க. அதாவது சிட்டிக்குள்ளே இருக்குங்க, சரிங்களா? ரொம்ப எக்ஸலண்ட்டான வீடுங்க. இது வந்து 30க்கு 50, அதாவது 50 அடி அகலமும் 30 அடி நீளமும் கொண்டதுங்க. 1500 ஸ்கொயர் ஃபீட்டு லேண்ட் ஏரியாவுக்கு 27க்கு 47, அதாவது 1269 சதுரடி பில்டப் ஏரியாங்க, சரிங்களா? நார்த் ஈஸ்ட் கார்னர் ஃப்ளாட்டுங்க. 2 BHK வீடுங்க. ஒரு அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூமு, ஒரு காமன் பாத்ரூம் இருக்குங்க, சரிங்களா? ஓகேங்க. இது பார்த்தோம்னா நமக்கு ஹாலுங்க. ஹால்லேயும் பார்த்தோம்னா நல்ல கலர்ஃபுல்லாக சூப்பராக கொடுத்துருக்காங்க. இது வந்து கிச்சனுங்க, ஓகேங்களா? கிச்சன்லேயுமே பாருங்கள், வால் டைல்ஸ்லாம் ரொம்ப நீட்டாக பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க இந்த வீடு, சரிங்களா? ஓகேங்க. கிச்சனில் கீழேயும் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஸ்டோர் பண்ணுறதுக்கெலாம் நல்லா ஸ்பேஸ் கொடுத்துருக்குறாங்க. கிரைனட்டாலாம் சூப்பராக போட்டிருக்காங்க. மேலெல்லாம் நமக்கு திங்ஸ் நிறைய வச்சுக்கலாம், ஸ்பேஸ் நிறையவே இருக்குது. இந்த கிச்சனை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். மறுபடியும் அகைன் நம்ம ஹால்குள்ளே வந்தாச்சு. இது வந்து நம்ம டிவி வச்சுக்கலாம், இல்லைன்னா பூஜை ரூம் அந்த மாதிரியும் பயன்படுத்திக்கலாங்க. டிவி வச்சுக்கலாம், பெரிய டிவி வச்சுக்கலாம், ஓகேங்களா? அடுத்து நம்ம மாஸ்டர் பெட்ரூம் வந்துட்டோங்க. கதவுலாம் பாருங்கள், நல்ல சூப்பரான கதவு போட்டிருக்காங்க. மரம் தான், மரத்தில் தான் போட்டிருக்காங்க. சுற்றி பாருங்கள், அதனோட டைல்ஸும் சூப்பராக இருக்குது. மேலே ஃபால் சீலிங் பாருங்கள், ஃபுல்லாக ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு யூனிக்கான டிசைனில் கொடுத்துருக்காங்க. நல்ல கலர்ஃபுல்லாக இருக்குங்க. 2-3 கலர் போட்டிருக்கிறதுனால வீடே ஒரு நல்ல கலர்ஃபுல்லாக இருக்குது உங்களுக்கு, ஓகேங்களா? மாஸ்டர் பெட்ரூமில் அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூமுங்க. இது கதவு பாருங்கள், பிளாஸ்டிக் கதவு கிடையாதுங்க, நான் உட்டுலேயே போட்டிருக்காங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. உள்ள ஒரு சின்ன வேலைகள் இருக்குங்க, அதாவது இன்னும் ஒயரிங் கொடுக்காம இருக்காங்க. ஸோ அதனால் இருட்டாக இருக்குது. ஓகே, அந்த பெட்ரூமை பார்த்துட்டும் நம்ம அப்படியே அகைன் வெளில வந்துடுவோங்க, சரிங்களா? ஹாலுக்கு வந்துட்டோம். மறுபடியும் செகண்ட் பெட்ரூமுக்குள்ளே போகிறோங்க, ஓகேங்களா? செகண்ட் பெட்ரூம்குள்ளே போயிட்டோம். இதுவுமே நல்லா ஸ்பேஸ் உடையதாக தான் இருக்குது. இங்கே பாருங்கள், உட் ஒர்க்கெலாம் நடந்துகிட்ருக்கு. ஒரு சின்ன சின்ன வேலைகள் தான், மற்றபடி எல்லாமே முடிஞ்சு. இதுவுமே பார்த்தோம்னா அது இதுலேயுமே வந்து அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் தான். ஹால்லே ஆகட்டும், ஃபஸ்ட் பெட்ரூம் ஆகட்டும், செகண்ட் பெட்ரூம் ஆகட்டும், எல்லாத்துலேயுமே மேலே ஃபால் சீலிங் ஒர்க்கு சூப்பராக செஞ்சுருக்காங்க, சரிங்களா? பாருங்கள், கலரு அது 2-3 கலர் கொடுத்ததுனால செம்ம ஒரு ஹை லுக்காக இருக்குது, சரிங்களா? பார்க்குறதுக்கு ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லாக இருக்குது, சரிங்களா? ஓகேங்க. ஹால் பார்த்தோம், கிச்சன் பார்த்தோம், ஃபஸ்ட் பெட்ரூம் பார்த்தோம், செகண்ட் பெட்ரூம் பார்த்தோம். அகைன் நம்ம ஹாலுக்கு வந்துட்டோம், ஓகேங்களா? ஓகேங்க. இந்த 2-3 கலர் கொடுத்துருக்கிறது ரொம்ப வீட்டுக்கு வந்து இன்னும் அழகாக மிகைப்படுத்தி கொடுத்துருக்கு. டோர் பாருங்கள், டோர் வந்து டபுள் டோர் வந்து வாஸ்துக்கு ரொம்ப சிறந்தது என்பதாக சொல்லுவாங்க. அதனால் டபுள் டோர் கொடுத்துருக்காங்க. இதுவுமே வந்து ஃபஸ்ட் குவாலிட்டி தேக்கில் செஞ்சதாக தான் சொல்கிறாங்க, ஓகேங்களா?
ஓகேங்க. வெளியே இருக்கக்கூடிய அந்த டைல்ஸுமே உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க அப்படியே நம்ம டெரஸில் மேலே போய் பார்த்துருவோம். படி வழியாக மேலே போயிட்டுருக்கோம். 100% ரெசிடென்சியல் ஏரியாங்க. சரிங்களா? ஃபுல்லாக வந்து ரெசிடென்சியல் ஏரியா தான். மெயின் ரோட்டில் இருந்து ஒரு 4வது வீடாகவே இருக்கும்னு நான் பார்த்துக்கோங்களேன். ஓகேங்களா? பாருங்கள், ஃபுல்லாக ரெசிடென்சியல் ஏரியா தான். ஒரே நிமிஷம் அப்படியே ஃபுல்லாக காமிச்சிருவோம். தெரியுதுங்களா? ஃபுல்லி ரெசிடென்சியல் ஏரியா. ஓகேங்களா? பெரம்பலூரில் மெயினான ஏரியாவில் இப்போ இந்த மாதிரிலாம் வீடு கிடைக்கிறதே இல்லைங்க. பெரம்பலூர் வந்து ரொம்ப ஹை பீக்கில் போயிட்டுருக்கு. ஒரு ஃப்ளாட் வாங்கி திரும்ப சேல்ஸ் பண்ணுறதா இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி, எல்லாமே நான் ரொம்ப காஸ்ட்லியாக, ரொம்ப ரேட் வந்து ரொம்ப இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்குது. சரிங்களா? அதனால் பெரம்பலூரில் இன்வெஸ்ட் பண்ணுறது ரொம்பவே சூப்பரான விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். நமக்கு பெரம்பலூரில் இருக்கிறவங்களாகட்டும், தமிழ்நாடு முழுவதும் எங்கே இருந்தாலும் பெரம்பலூரில் இது வாங்கி போடணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா அவசியம் தொடர்பு கொள்ளுங்க. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கும் வீடு, வீட்டுமனை, விவசாய நிலம் ஏதேனும் வாங்கணும் அல்லது விற்கணும்னா ஒரு 3 மினிட்ஸ் வீடியோ எடுத்து என்னுடைய இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. அவசியம் இந்த வீடு வேணும்னு நினைக்கிற மட்டும் கால் பண்ணுங்கள். Thank you.